கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். தேவஜனமே, ஆண்டவரை அதிகமாய் விசுவாசித்த நீங்கள் இன்றைக்கு ஒரு சில மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்கிறேன், நான் உனக்கு இந்த நன்மையை செய்கிறேன் என்று சொன்னதை கேட்டு அவர்கள் உதவுவார்கள் என்று அவர்களை நோக்கி கொண்டிருக்கிறீர்களோ? எப்பொழுது அவர்களுடைய உதவி வரும், அவர்கள் அவ்வளவு நம்பிக்கையாய் சொல்லிவிட்டு போனார்களே என்று அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, மனுஷனை நம்புவதை விட்டுவிடு. அவன் நம்பிக்கைக்கு உரியவனே அல்ல. எல்லா நேரத்திலும் மனுஷனால் உண்மை உள்ளவர்களாய் இருக்க முடியாது. உனக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. ஆனால் நான் உனக்கு ஒரு வாக்கை கொடுப்பேன் என்று சொன்னால் அதை எப்படியாவது செய்து முடிப்பேன். சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும், நீ நடக்குமா என்று சந்தேகப்பட்டாலும் கூட உனக்கு நான் விசுவாசத்தை கொடுத்து அதை நடத்தி காட்ட நான் போதுமானவராயிருக்கிறேன். இந்த உலகத்தில் நம்புவதற்கு ஒருவரும் பாத்திரவான் அல்ல. நான் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, சொன்னதை அப்படியே நிறைவேற்றுகிறவர். ஆகவே இந்த உலகத்தின் மனுஷர்களை நம்பி ஏமாந்து போகாதே. நான் உனக்கு வாக்கு கொடுத்தேனே, நான் நிறைவேற்ற மாட்டேனா? நான் உனக்கு இந்த காரியத்தை செய்வேன் என்று சொன்னேனே, உனக்காக நான் அதை செய்து முடிக்க மாட்டேனா? உனக்கு இவ்வளவு வாக்குத்தத்தங்களை நான் கொடுத்திருக்க, உனக்கு தகப்பனாயிருந்து நான் நடத்துவேன் என்று சொல்லி இருக்க, நீ ஏன் மனுஷர்களை நாடிக்கொண்டிருக்கிறாய்? மனுஷர்களின் உதவியை தேடிக்கொண்டிருக்கிறாய்? மனுஷர்களை நம்புவது வீண் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தெய்வ ஜனமே, இந்த காலை வேளையில் உங்களுடைய காரியம் ஆக வேண்டும் என்று சொல்லி, அதாவது உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்றும், உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்றும், அல்லது இந்த காரியத்தில் அவர்கள் தலையிட்டால் சமாதானமாய் முடிந்துவிடும் என்றும் எந்தெந்த காரியத்தில் நீங்கள் மனிதர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, மனிதர்களை நம்பி கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியத்தில் நீங்கள் மனிதர்களை நம்புவது வீண் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்களால் ஒன்றும் ஆவதே இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இந்த நாளில் ஆண்டவரிடத்திற்கு வந்து விடுங்கள். ஆண்டவரை தான் நம்பிக்கொண்டிருந்தீர்கள், ஆனால் தேவ மனுஷர்கள் சொன்ன சில வார்த்தைகளை கேட்டு அவர்களை நம்பி அவர்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த மனுஷனும் பொய்யனே. ஆகவே எதை கண்டும் நீ சோர்ந்து போகாதே. மனுஷர்கள் உனக்கு உதவி செய்ய வேண்டுமானால் கூட நான் தயவு உண்டு பண்ணினால் தான் நடக்கும். ஆகவே நீ என்னை நம்பு, மனுஷரை நம்புவதை விட்டுவிடு.
நான் உனக்கு ஏற்ற நேரத்தில் எல்லாவற்றையும் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே அவரை நம்புங்கள். நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.